வணக்கம் நண்பர்களே. நிறைய பேர் இந்த கடவுச்சீட்டு பாஸ்போர்ட்டுக்கு வந்து பிறப்பு சான்றிதழ் அவசியமாக வேணும், அந்த டாக்குமெண்ட் இந்த டாக்குமெண்ட் ஒன்று நிறைய கன்ஃபியூஸ் ஆகிட்டு இருக்கிறாங்க. ஒரு சின்ன தெளிவான விளக்கம் சொல்கிறேன், கேட்டுக்கங்க. இருபத்தி ஆறு ஒன்று எண்பத்தி ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுக்கு அப்புறம் பிறந்தவங்களுக்கெல்லாம் இந்தியாவில் வந்து பிறப்பு சான்று கட்டாயமாக்கப்பட்டு கொடுத்துருக்குறாங்க. அந்த காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு இல்லாமையும் இருக்கலாம், அதுக்கப்புறம் வந்து சிலருக்கு இல்லாமல் இருக்கலாம், முன்னாடி வந்து இருக்கும் இல்லாமல் இருக்கும். நமக்கு சிரமமே இல்லை. எண்பது எண்பத்தி ஒன்பதுக்கு அப்புறம் பிறப்பு சான்று இருக்கிறவங்க பிறப்பு சான்றை வச்சு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம், உடனே வந்துடும். பிறப்பு சான்று, ஆதார் அட்டை, பான் கார்டு இருந்தால் போதுமானது. அதுக்கு முன்னாடி பிறந்தவங்களுக்கு பள்ளி ஸ்கூலில் வந்து டிசி கொடுத்துருப்பாங்க. டிசியில் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு டேட்டா படுத்திருக்கும், அதை வச்சு நீங்கள் கொடுத்துக்கலாம். அதோட ஒரிஜினல் காமிச்சா போதுமானது. அதை வச்சு அவங்க வந்து உங்களுக்கு பாஸ்போர்ட்டில் இருக்க தேதியை வந்து பாஸ்போர்ட்டில் கொண்டு வந்துருவாங்க. ரொம்ப ஈஸியான தலைமுறை தான். ரொம்ப யார் யாரும் சொல்கிறாங்க இப்படி சொல்கிறாங்க, நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இதெல்லாம் பண்ண வேண்டாம். உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் இப்போ வந்து இந்திய அரசாங்கம் வந்து எல்லா தொகுதிகளுக்கும் ஒவ்வொரு passport சேவை கேந்திரா உருவாக்கி வைக்கிறாங்க. நீங்கள் முதல்ல மாதிரி லாங் எல்லாம் போக வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே சேவை கேந்திரா, அதாவது passport சேவை கேந்திரா டைப் படிச்சீங்கன்னா அட்ரஸ் வரும். போங்க, அங்கே அலுவலர் உங்களுக்கு ஈஸியாக உங்களுக்கு சொல்லி தருவாங்க, புரிய வைப்பாங்க. ரொம்ப பெரிய இருக்கும் மலையை புடுங்குற வேலையெல்லாம் ஒன்றும் கிடையாது. ரொம்ப சாதாரண வேலை தான். போய் ரிஸ்க் எடுத்து போய் போறீங்கன்னா உடனே பண்ணிக்கலாம். இதுவே போதுமானது. எஸ்எஸ்சி சர்டிஃபிகேட் மார்க் ஷீட் இருந்தாலே போதுமானது. அதுலேயும் உங்கள் டேட்டா பொறுத்து வந்துடும். இல்லை அது கம்மியாக படிச்சிருக்கவங்க வந்து உங்கள் ஸ்கூல் டிசி இருந்தால் போதும். லாஸ்ட்டாக படிச்ச ஸ்கூல் டிசி இருந்தால் அதை வச்சு பண்ணிக்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற மேலும் பல தகவல் நம்பிக்கை நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் உங்களை சந்திக்கும் விடைபெறுவது சரண்பிரகாஷ், திருப்பூர். நன்றி, வணக்கம்.